நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. சவுந்தரபாண்டிக்கு பயங்கரமான ஒரு ஆப்புன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஏன்பா இப்படிலாம் கேடுகெட்ட வேலை பார்த்துட்டு இருக்க, சே உன்னெல்லாம் என் அப்பான்னு சொல்கிறதுக்கே வாய் கூசுது, நீ திருந்தவே மாட்டேல, நல்லா இருக்கிற குடும்பத்தை சீரழிக்கணும் அதானே உனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்ல, டேய் ஊர்க்காரங்களாம் யாராவது கண்டதை பேசுகிறாங்கன்னு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க, இந்த குடும்பத்தில் ஒன்றா சேர்ந்து வாழ்றது நீ ஏன் இந்த ஆளாக்க மட்டும்தான், இதில் நான் வந்துட்டு இந்த குடும்பத்தை கெடுக்கிறேனாக்கோ அப்படின்னு சொல்ல, அப்படி சொல்லிட்டா தம்பி ஒரு வார்த்தை சொன்னாலும் நச்சுன்னு சொல்லிட்டேன், இது ஒரு குடும்பம், இது ஒன்றா சேர்ந்து வாழ்றதை நம்ம அப்படியே கெடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிமா சொல்ல, ஏய் உங்ககிட்டலாம் நான் பேசவே இல்லை, நான் இருக்கிற கோவத்துக்கு உன்னெல்லாம் அடிச்சு கழுத்துன்னு வச்சிருவேன் உள்ள, மறுபடியும் நீ ஜெயிலில் போய் குப்பை கொட்டணுமா, அமைதியாயிரு அப்படின்னு சொல்ல, ஏய் நீ ஆதாரத்தோட நிரூபி, நான் சொன்னேன்னு உங்ககிட்ட யார் சொன்னா அப்படின்னு சொல்ல, நான் இப்போ ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டேன்னா என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ நிரூபிடா அதுக்கடுத்து பார்த்துக்கலாம், உன்னை பெத்த வேண்டாம் நான் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்துட்டு மிரட்டுறாங்க. இப்போ ஆதாரத்தோட நிரூபிக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ ஃபோன் பண்ணி அந்த ஒட்டுமொத்த கிரிமினல் கோஸ்டையும் அள்ளிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் சவுந்தரபாண்டி அவங்க அக்கா திருதுன்னு முழிக்கிறாங்க. ஏக்கா யாருக்கா சொல்கிறா இவன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் தெரியலடா, எது வந்தாலும் சமாளிச்சு தான் ஆகணும், வேற வழி கிடையாது, ஒட்டுமொத்தமாக கூட்டிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது வெங்கடேச அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வர்றாங்க. அதை பார்த்ததும் சவுந்தரபாண்டி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன இப்பயாவது நீ வாயை திறந்து உண்மையை ஒத்துப்பியா இல்லை அவங்க சொன்னாதான் ஒத்துப்பியா அப்படின்னு சொல்ல, நான் எதுவுமே பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்ல, ஏய் வாத்தி இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேட்க, பஞ்சாயத்தில் வந்து சுமூகமாக எல்லாத்தையும் முடிச்சிடலான்னு தான் நினச்சேன், ஆனால் இவர் தான் ரத்னாவை உங்க கூட சேர்த்து வைக்கிறேன், நீ வந்துட்டு அவள் கையை பிடிச்ச இழு அப்படி இப்படின்னு சொன்னார், அதை கேட்டு தான் நான் இதெல்லாம் பண்ணேன், ரவுடிங்கெல்லாம் ரெடி பண்ண வச்சதும் இவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்டதும் வீட்டில் எல்லாருமே சவுந்தரபாண்டி அப்படியே குறுகுருன்னு பார்க்குறாங்க. அடுத்து வந்துட்டு அவங்க அம்மா அப்பாவை பார்த்து முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, இந்த ஃப்ராடை பெத்தவங்களை நீங்களும் சொல்லுங்க, நீங்கள் என்ன வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இவனை ஆரம்பத்துலேருந்து தூண்டி விட்டதே உங்கள் அப்பா தான், முடிஞ்சா அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டு பார்ப்போம், அப்போ உங்கள் குடும்பத்துக்குன்னா ஒரு நியாயம், மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு நியாயமா, என் பையன் பாட்டுக்கு அமைதியாக இருந்திருப்பா, இது எல்லாத்துக்கும் காரணமே இந்த சவுந்தரபாண்டி ஐயா தான் அப்படின்னு சொல்ல, ஏய் ஏய் என்ன ஆளாளுக்கு வந்துட்டு கடைசியில் மாட்டிக்கிட்டீங்கன்னு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, எதை போன போதுன்னு நல்ல கல்யாணம் ஆன ஜோடிக்கு பிரிஞ்சிடக்கூடாதேன்னு நல்லது செய்யலாம்னு நினச்சேன், கடைசியில் என்ன மொத்த பழியை தூக்கி ஏன் மேலே போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஆஹா நல்லது செய்கிற மூஞ்ச பாருங்க, டேய் பாத்தியாடா உங்கள் அப்பா என்னைக்கு யாருக்கிட்ட நல்லது செஞ்சிருக்காரு, அவருக்கு மட்டும்தான் அவர் நல்லது செஞ்சுப்பாரு, இதில் பேச்சை பற்றியா மாட்டிக்கிட்டதும் எப்படியெல்லாம் முழிக்காருன்னு அப்படின்னு சொல்ல, ஏ இங்கே பாரு கட்டின புருஷனை இப்படி வந்து பழி சொல்லிக்கிட்டு இருக்காங்களேன்னு பொங்கி எழாம நீ ஏன் மேலே குறை சொல்ற என்ன அப்படின்னு சொல்ல, டே என்னைக்குடா இவன் உனக்காக பேசியிருக்கா, அப்படி பேசியிருந்தா தான் உலகம் அழிஞ்சிருமே அப்படின்னு சொல்ல, உங்க தம்பி என்னைக்கு நல்லது பண்ணியிருக்காரு அவருக்காக பேசுறதுக்கு, டேய் விட்டுறாதடா, எனக்கு என்னமோ எல்லாத்துக்கும் முன்னாடி இவர் தான் இருக்காருன்னு தோணுது, எனக்கு தெரிஞ்சு ரத்னாவை கொல்ல பார்த்தது கூட இவர் தான்டா, இவளை விட்டுறாத, இவரை பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே போடு அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாம்மா இவர் செஞ்ச வேலைக்கு இவரை இன்னும் வெளியில வச்சுக்கிட்டு இருந்தோன்னு வைங்க, அவ்வளோதான் நம்ம குடும்பமே பாலா போயிட வேண்டியதான், இவரால் இன்னும் எத்தனை என்ன பார்க்க போறோமோ தெரியல அப்படின்னு சொல்ல, கட்டின நாள்ல இருந்து நான் இந்த கஷ்டம் தான் பட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால தான் இந்த ஆளோட புத்தி தெரிஞ்சு இவர்கிட்ட அண்டாமே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வேற சொல்றாங்க. இந்த விஷயம் மட்டும் எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான், இதுக்கு பின்னாடி எல்லாம் நீங்க தான் சதி செஞ்சிருக்கீங்களா, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா சொல்ல, உங்க அண்ணன் கிட்ட சொல்லு, அவன் என்ன அப்படியே பிச்சு புடுங்கிடுவானாக்கோ, என்ன ஆளாளுக்கு ரொம்ப ஓவராக தான் இது பண்ணிட்டு இருக்கீங்க, இவங்க வாயால் சொன்னால் அதெல்லாம் உண்மைன்னு ஆயிடுமா, நான் இதெல்லாம் பண்ணவே கிடையாது, நான் ஏதோ உதவி செய்யணும்னு நினச்சேன், அதுக்கு என்னமோ என் மேலே மொத்த பழியும் தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்ல, பஞ்சாயத்தில் வச்சு இவனுக்கு சாதகமாக பேசின ஒரே ஆள் நீர் ஒருத்தர் தான், இவன் என்ன தப்பு பண்ணா என்ன ஏதுன்னு அந்த ஊர் உலகத்துக்கே தெரியும், ஆனால் நீங்கள் வந்துட்டு இவரை சேர்த்து வைக்கிறதுல முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க, இதுக்கு மேலே உங்களை விட்டால் சரிப்பட்டு வராது, ஒழுங்கா என் கூட கிளம்பி வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்துட்டு சவுந்தரபாண்டியை ஜெயிலுக்கு வந்துட்டு பிடிச்சிட்டு போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வீரா இசைக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. இசைக்கு வந்துட்டு அந்த பதட்டத்திலே இருக்காங்க. இதை மட்டும் அனுக்கு தெரிய வேணாம், ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சொல்லி வச்சு கூட்டு போயிருப்பாங்க. ஆனால் அங்கே போனது என்னலே கோவிலுக்கு போனேன்னு போனீங்க, இங்கே என்ன ஒரு மாதிரி பதட்டத்தில் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு மலிக்கிட்டே இருக்காங்க. வீராவும் திருதுன்னு முழிக்கிற பார்த்து என்ன கோவிலில் எதுவும் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு வந்துட்டு அப்படியே அழுதுடுறாங்க. கோவிலில் நடந்தது எல்லாத்தையும் சொல்ல அதை கேட்டதும் சண்முகத்துக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இன்னும் கொஞ்சம் லேட் ஆகிருந்தா நம்ம குடும்ப வாரிசே அழிஞ்சிருக்கும், அவனை என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்ல, மச்சான் நீ எதுக்கு கவலைப்படாத, அவனை பிடிச்சி நான் ஜெயிலுக்குள்ளே போட்டேன், இனி அவன் ஜென்மத்துக்கு வெளியில் வர முடியாத மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நான் சொன்னலே இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் அப்பன் தானே, உன் அப்பே உசுரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம குடும்பம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.